வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையா நடந்த எல்லாவற்றுக்கும் நம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம்னா, கம்ப்ளீட்டா ஒரு டிஃப்ரெண்டான டாபிக் தான். அண்ட் உங்க எல்லாருக்கும் பிடிச்ச டாபிக் அண்ட் உங்க எல்லாருக்கும் அத்தியாவசியமான ஒரு டாபிக்கா இருக்கும் நான் நினைக்கிறேன் அண்ட் நம்புறேன். ஒரு கரெக்டான கைடன்ஸா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ என்ன டாபிக்ன்றதை பார்த்துடலாம். How to attract your money, அதாவது உங்களுடைய பணத்தை, பண தேவையை எப்படி நீங்க ஈர்க்கலாம், இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல உங்களுக்கான பணத்தை நீங்க எப்படி ஈர்க்கலாம் அப்படின்றத நம்ம டேரோ ரீடிங்ல பார்க்க போறோம். ஓகே, ஸோ டேரோ கார்ட்ஸ் வச்சு அதுல வர கைடன்ஸ் வச்சு நீங்க உங்க பணத்தை எப்படி ஈர்த்துக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் டூலா உபயோகமா இருக்க போகுது. ஸோ இதுல வர விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களால உங்களுடைய பண தேவைகளுக்கான அந்த பணத்தை உங்களால அட்ராக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஒரு ரீடிங்கா அது இருக்க போகுது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க புதுசா பாக்குறவங்க, அண்ட் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை நிறைய ஷேர் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரியான சப்போர்ட் உங்களுடையது எனக்கு கிடைக்கும் போது இன்னும் இன்னும் நிறைய வீடியோஸ் நான் இது மாதிரி புதுசா டிஃப்ரெண்டா பண்ணலான்ற ஐடியா எனக்கும் தோணும். ஓகே, ஸோ இது மாதிரியான பர்சனல் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், டேரோ கிளாஸ் ரீடிங் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. அண்ட் நம்மளுடைய sara healing Akashic guidance சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலயும் நிறைய வகையான வீடியோஸ், ஹீலிங் வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ண இருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். ஓகே, அண்ட் இந்த ரீடிங்கை பார்க்கறதுக்கு நீங்க பைல் செலெக்ஷன் பிக் பண்ணணும். பைல் செலெக்ஷன் நான் உங்களுக்கு இன்ட்ரோ முடிச்ச உடனே காட்டுறேன். மூணு பைல் இருக்கும். மூணு பைல்ல நீங்க எந்த பைல் சூஸ் பண்ண போறீங்க அப்படின்றத கண்ணை மூடி ஒரு deep breathe in breathe out எடுத்துட்டு ஒரு காம் மைண்ட் செட் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமோ யூனிவர்ஸையும் மனசுல நினைச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்க பைலுக்கான டைம் கிளிக் பண்ணி உங்களுடைய மணி அட்ராக்ஷன் ரீடிங்கை பாருங்க. ஸோ உங்களுக்கான ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஐ அட்ராக்ட் my money, அதாவது நான் என் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு இங்கிலீஷ்லயோ இல்லை தமிழ்லயோ டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னா உங்களுடைய ரீடிங்குள்ள போயிடலாம்.
Hello pile number one, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான மணி அட்ராக்ஷன் ரீடிங் என்ன வருது அப்படின்றத பார்த்தலாம். So first you have spirituality and you have the office and you have the offering. Hmm So உங்களுடைய மணி அட்ராக்ஷன் என்னவா இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்த ஆஃபர் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸ்பிரிச்சுவல் ரீதியாவோ இல்ல ப்ராக்டிக்கல் ரீதியாவோ ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க ஆஃபர் பண்ணுங்க. ஏதாவது தான தர்மங்கள் அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். அண்ட் உங்களுடைய ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய கொலீக்ஸா இருக்கட்டும், உங்களுடைய பாஸா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய ஸ்டாஃப்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் வந்து செய்யலாம். இந்த உதவிகள் நீங்க செய்யறதால உங்களுக்கு உங்களுக்கு தேவையான பண அட்ராக்ஷன் ஏற்படும் அப்படின்னு இருக்கு. ஓகே, ஸோ மற்றவங்களுக்கு நீங்க உதவுறதுனாலதான் உங்களுக்கான பண உதவி உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு இருக்கு. அண்ட் இன்னொன்னு, சேவிங்ஸ் தான் உங்களுக்கு மெயினான அட்ராக்ஷனா இருக்க போகுது. நீங்க சேவிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு தேவையான மணி ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இந்த மாதம் வந்து நான் ஒரு பத்தாயிரம் சேமிச்சு வைக்கணும் அப்படின்னு நீங்க வந்து ஒரு பிளான் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த மாதம் நீங்க சேவிங்ஸ் பண்றதுக்கான அந்த பத்தாயிரமும் அண்ட் உங்களோட கமிட்மெண்ட்டுக்கான பணமும் உங்களுக்கு சேர்ந்தே வரும். அது ஏதாவது ஒரு சூழல்ல உருவாக்கி கொடுத்துரும். ஓகே, ஸோ அது எப்படி அப்படின்னு நீங்க கேட்கலாம் லாஜிக்கலா. ஆனா வந்து ஸ்பிரிச்சுவலா அது உங்களுக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ நீங்க சேவிங்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, ஏதாவது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போட ஆரம்பிச்சிட்டீங்க, மந்த்லி இந்த கமிட்மெண்ட்டோட இந்த சேவிங்ஸும் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளானிங்குள்ள வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதற்கு தேவையான பண வரத்துகள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு இருக்கு. இது ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு இது வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அண்ட் ஆன்மீக காரியங்களுக்கு நீங்க ஏதாவது டொனேஷன் மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சர்டன் அமௌண்ட்டை நீங்க வந்து மந்த்லி மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணும் போதும் உங்களுக்கு அதுவும் ஒரு வகையான பண அட்ராக்ஷனா மாறும். சரிங்களா? மணி அட்ராக்ஷனா மாறும். அண்ட் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆன்மீக நபர்களா இருக்கட்டும், உங்களுடைய வேலை சார்ந்த நபர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதுவும் ஒரு வகையான மணி அட்ராக்ஷனை உருவாக்கி கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பண அட்ராக்ஷன் கண்டிப்பா ஏற்படும். இன்கேஸ் நீங்க வந்து யாருக்கு ஹெல்ப் பண்றீங்களோ அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் இல்ல அவங்களுடைய மூலியமா கூட உங்களுக்கு தேவையான பண அட்ராக்ஷன் உதவிகள் வர இருக்கும் ஃபியூச்சர்ல. ஸோ அதனால சேவிங்ஸ் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சேரிட்டி ஒர்க்ஸ் அந்த மாதிரி பண்ணுங்க, ஆன்மீகம் சார்ந்த பணிகள் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க செய்யும் போது உங்களுக்கு வந்து மணி அட்ராக்ஷன் ஏற்பட ஆரம்பிச்சிரும். அந்த ஃப்ளோ உருவாகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பண ரீதியா ஒரு நிறைய அபண்டன்ஸ் வேணும் அப்படின்னா இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சரியான யுக்தியா உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ஒரு ரீடிங்ல வருது. ஓகே, So pile number one, உங்களுக்கான மணி அட்ராக்ஷன் ஸ்ட்ராட்டஜி பார்த்தோம், ரீடிங் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஐ அட்ராக்ட் my மணி அப்படின்னு டைப் பண்ணி, ஆர் நான் எனது பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் விஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. Hello pile number two, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான மணி அட்ராக்ஷன் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். So we have manifesting, we have leadership, we have parenthood. Okay, so உங்களுக்கான மணி அட்ராக்ஷன் ரீடிங் டிப்ஸ் என்னவா இருக்க போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. உங்களுடைய பண தேவைகளை, பண விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. அண்ட் அதற்கு நீங்க தலைமை பொறுப்பேற்கணும், லீடர்ஷிப்பா இருக்கணும். ஓகே, ஸோ அதாவது பெரிய வகையில பெரிய வகையில நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு வருது. நீங்க இது வரைக்கும் வந்து எனக்கு தினசரி அன்றாட வாழ்வுக்கான பணம் வரணும், இவ்வளோ வரணும், அவ்வளோ வரணும், சர்டன் அமௌண்ட் கொஞ்சம் தான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு கிடைக்காம கூட போயிருக்கலாம், இல்ல அது லேகிங்கா இருந்திருக்கலாம். இங்க உங்களுக்கு ஒரு யுக்தி என்ன வருது அப்படின்னா, பெரிய அளவுல மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. ஓகே, பண்றதும் பண்றீங்க, நல்லா பெரிய அளவுல பண்ணுங்க. எனக்கு இத்தனை கோடி வேணும், இத்தனை லட்சங்கள் வேணும் அப்படின்னு பெரிய அளவுல மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. அப்படி நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டான ஒரு மணி அட்ராக்ஷன் வந்து ஏற்படும். நீங்க சின்ன சின்ன அமௌண்ட் சின்ன சின்ன விஷயங்களுக்கு பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சரியானதா இருக்காது அப்படின்னு இருக்கு. இன்னொன்னு, உங்களுக்கு இன்னர் சைல்டு வூண்ட்ஸ் இருக்கு. இந்த பண ரீதியான பொருள் ரீதியான விஷயங்கள்ல நிதி நிலைமையில உங்களுக்கு சின்ன வயசுல ஏதோ ஒரு பெரிய அடிபட்டிருக்கும், ஏதோ ஒரு பெரிய அவமானம் கூட ஏற்பட்டிருக்கும். அந்த ஒரு விஷயம் இன்னும் ஹீல் ஆகாம இருக்கீங்க. அது ஹீல் ஆகாம இருக்கிறதுனாலதான் இப்போ உங்களால ப்ரெசன்ட் டைம்ல உங்களால கரெக்டான அந்த மணி அட்ராக்ஷனை உருவாக்க முடியல. ஓகே, ஸோ நம்ம மணி அட்ராக்ஷன் நம்ம ஈர்க்கிறது பணத்தை நம்மளால இரு ஈர்க்கவும் முடியும், உருவாக்க முடியும். உங்களால அது ரெண்டும் பண்ண முடியல அப்படின்றதுக்கு ஒரு காரணம் அந்த இன்னர் சைல்ட்ஹுட் வூண்ட்ஸ் இருக்கு. பண ரீதியா ஏதோ ஒரு அவமானம், கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ அது வந்து இன்னும் ஆறாம இருக்கு, வடுவா இருக்கு. அதை வந்து ஹீல் பண்ணுங்க, அதை சரி பண்ணுங்க. அதை சரி பண்ணாலும் உங்களுக்கு மணி அட்ராக்ஷன் ஃப்ளோ வர ஆரம்பிச்சிடும். அண்ட் இதற்கு மேலே நம்ம தகுதிக்கு இதெல்லாம் வந்து ஒத்து வருமா, இதெல்லாம் நம்ம விருப்பப்படலாமா அப்படிலாம் இல்லாம உங்களால எவ்வளவு ஆசை இருக்கோ மணி மேல, பண ரீதியா, உங்களுக்கு பொருளாதார ரீதியா, இல்ல ஒரு பொருள் வாங்கணும்னாலும் எக்ஸ்பென்சிவா இருந்தாலும் அதை ஆசைப்படுங்க. பெருசா உங்களுடைய ஆசைகளை வந்து வைங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. அப்போ நிச்சயமா உங்களுக்கான பண தேவைகள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். மணி அட்ராக்ஷன் ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஓகே, ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னர் சைல்டு வூண்ட்ஸ், பண ரீதியான விஷயங்கள்ல அந்த அடி, அந்த காயங்களை நீங்க குணப்படுத்தணும், ஹீல் பண்ணணும். அண்ட் பெரிய வகையிலான மேனிஃபெஸ்டேஷன் வைக்கணும். எக்ஸ்பென்சிவான உயர்வான பொருள்களுக்கு கூட விருப்ப ஆசைப்படுங்க. அண்ட் உங்களுடைய கோல் செட்டிங் வந்து பெருசா வைங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல நான் வந்து ஒரு லட்சாதிபதி ஆகணும் அப்படின்றத விட ரெண்டு மூணு வருஷத்துல நான் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த தகுதிக்கு மேலேயே நீங்க வந்து அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. உங்களோட பொசிஷனையும் பெருசா வரணும் அப்படின்னு கொண்டு போங்க. ஓகே, ஸோ ஒரு ஜாப்ல இருக்கீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பொசிஷன் போகணும், நான் நான் பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், என் பிஸ்னஸ் பெருசா டெவலப் பண்ணணும், இந்த மாதிரி பெரிய பெரிய கனவுகளை நீங்க மேற்கொள்ளும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த மணி அட்ராக்ஷன் வந்துடும் அப்படின்னு இருக்கு. அண்ட் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ மேனிஃபெஸ்ட் பண்றதை கூட நீங்க ஸ்டாப் பண்ணிருப்பீங்க, நம்மளுக்கு அதுக்கெல்லாம் டிசர்விங் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிலாம் கிடையாது, மேனிஃபெஸ்ட்டும் பண்ண ஆரம்பிங்க. ஸோ லீடர்ஷிப் குவாலிட்டி உங்களுக்குள்ள நீங்க கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாலே மணி அட்ராக்ஷன் உங்களுக்கு அந்த ஃப்ளோவிங் ரொம்ப கரெக்டா வந்துடும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்ல இன்னைக்கு வருது. Okay, so pile number two உங்களுக்கான மணி அட்ராக்ஷன் டிப்ஸ் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஐ அட்ராக்ட் my மணி அப்படின்னு டைப் பண்ணியோ, நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு டைப் பண்ணியோ உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. Pile number three, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான money attraction reading or tips என்னவா இருது அப்படின்றத பார்க்கலாம். We have windfall, we have planner and we have silence. ம் ஸோ உங்களுடைய பண அட்ராக்ஷன், மணி அட்ராக்ஷன் ரீடிங் என்னவா இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விஷயம் நீங்க ஸ்ட்ராங்கா கடைபிடிக்கணும். ஒன்னு கீப் குவைட், அமைதியா இருக்கணும். இன்னொன்னு பிளான் பண்ணணும். ஓகே, உங்களுக்கு என்ன வரவு இருக்கு, என்ன செலவுகள் இருக்கு, உங்களோட வரவு செலவுகள் எதுவுமே யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. உங்களுடைய நிதி நிலைமைகளை எங்கேயுமே ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கு. அண்ட் எந்த மாதிரி இப்போ அடுத்த மாசம் என்னோட நிதி நிலைமை இப்படி இருக்கணும், ஆறு மாசம் கழிச்சு இப்படி, ஒரு வருஷம் கழிச்சு இப்படி அப்படின்ற ஒரு பிளானிங்ஸை வந்து மேக் பண்ணுங்க. ஒரு சார்ட் மாதிரி போட்டு பிளானிங்ஸை மேக் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஓகே, இந்த மாதிரி ரெண்டு விஷயத்த நீங்க ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்ணீங்கன்னா, அதாவது ஒரு மழை பொழியிற மாதிரி ஒரு விண்ட்ஃபால் மாதிரி உங்களுக்கு பணம் கிடைக்க ஆரம்பிச்சிரும். கண்டிப்பா உங்களுக்கு பெரிய ஹியூஜ் அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆக இருக்கு. ஸோ நீங்க எந்த பொசிஷன்ல இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரியான ஹியூஜ் அமௌண்ட் ரிசீவ் ஆக இருக்கு. And before that, after that நீங்க you should keep on silence on your financial status அப்படின்னு இருக்கு. ஸோ உங்களுடைய பண ரீதியான பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல யாருக்கிட்டையும் நீங்க ஷேர் பண்ணாம இருக்கிறது தான் ஒரு பெஸ்டான மணி அட்ராக்ஷன் டெக்னிக்கா உங்களுக்கு இருக்க போகுது. இது வரைக்கும் ஏன் உங்களுக்கு வந்து பண ரீதியான ஒரு பெரிய பிளெஸிங் கிடைக்கல, பெரிய ஹியூஜ் அமௌண்ட் கிடைக்கலன்றதுக்கு ரீசன் நீங்க தப்பி தவறி யாருக்கிட்டயோ ஏதோ சொல்லியிருப்பீங்க. உங்க பண ரீதியான விஷயங்களை பத்தி எனக்கு இவ்வளவு வரப்போகுதுனோ, நான் இந்த மாதிரி வந்து சம்பாதிக்க போறேனோ, இந்த மாதிரி பிளானிங் இருக்கணும், நீங்க யார்கிட்டயோ ஷேர் பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த ஷேரிங் தான் வந்து உங்களை பிளாக் பண்ணி நிறுத்தி இருக்கு. ஓகே, அண்ட் சில பேர் வந்து பிளானே பண்ணாம கூட இருப்பீங்க. நான் இப்படியெல்லாம் வந்து பண ரீதியான விஷயங்களை நான் ஃபோக்கஸ் பண்ண போறேன், எனக்கு இவ்வளோ எனக்கு தேவைப்படுது, எனக்கு அதுக்கப்புறம் இந்த இந்த அளவுக்கு நான் க்ரோ அப் ஆகணும், கைண்ட் ஆஃப் ஒரு பண ரீதியான விஷயங்கள் பிளானே பண்ணாம கூட ஓகே வர வரைக்கும் வரட்டும், செலவு பண்ற வரைக்கும் பண்ணலாம், கமிட்மெண்ட்டுக்கு வந்தா போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருப்பீங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் நீங்க மாத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஹியூஜ் அமௌண்ட்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ பெரிய பெரிய பண ரீதியான டீலிங்ஸ்லாம் நீங்க வந்து பிளான் பண்ணுவீங்க அண்ட் அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு இருக்கு. ஓகே, ஸோ உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகணும், உங்களுக்கு பெரிய அமௌண்ட் வரணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணுங்க, கரெக்டா ஒரு சார்ட் போட்டு பிளான் பண்ணுங்க. என்ன மாதிரியான அமௌண்ட் எவ்வளோ வரணும், எந்த சைட்ல இருந்து வரணும், அது என்ன பண்ண போறீங்க அப்படின்றத பிளான் பண்ணுங்க. அது எப்படி டபுள் ட்ரிபிள் ஆக்க போறீங்கன்றத பிளான் பண்ணுங்க. அண்ட் இது எல்லாத்தையும் அமைதியா மூவ் பண்ணுங்க, யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, உங்களுக்குள்ளே வச்சு அந்த பிளானிங்ஸ் இருக்கணும். எவ்வளவு வருது போகுது எதுவுமே தெரியக்கூடாது. ஒரு ஹியூஜ் அமௌண்ட் இருந்தாலும் அது வெளியே ரொம்ப ஷோ ஆஃப் பண்ணாதீங்க. இன்னைக்கு இவ்வளவு வந்திருக்கு, நான் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது அமைதியா சைலண்டா இருக்கணும். பட் பிளானிங் பர்ஃபெக்டா இருக்கணும். இது ரெண்டும் ஃபாலோ பண்ணுங்க. மணி அட்ராக்ஷன் ரொம்ப பெஸ்டா இருக்கும். பணம் உங்களை நோக்கி வந்துகிட்டே இருக்கும், உங்களால ஈர்த்துக்கிட்டே இருக்க முடியும், சரிங்களா? பட் இந்த ரெண்டு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அந்த பிளாக் எல்லாமே அன்பிளாக் பண்ணி உங்களுக்கு ரிசீவ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. Okay, so pile number three உங்களுக்கான மணி அட்ராக்ஷன் ரீடிங் ஸ்ட்ராட்டஜி என்னன்றதை பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஐ attract my money அப்படின்னு டைப் பண்ணி, ஆர் தமிழ்ல நான் எனது பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. So நேயர்களே, இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்டான டாபிக் அண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டாபிக் பார்த்தோம். உங்களுடைய பணத்தை வந்து நீங்க எப்படி அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றத டேரோ கார்டு ரீடிங் மூலியமா பார்த்தோம். ஸோ கண்டிப்பா ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். அண்ட் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஐ attract my money அப்படின்னு டைப் பண்ணி, ஆர் நான் எனது பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை வேற ஒரு நல்ல டாபிக்கோட மீட் பண்றேன். Until then, this is Sara from Sara Tarot. நன்றி.